Welcome to Asiya சமையல். இன்று ஈஸியாக சாளை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பேச்சுலர்ஸ் எப்படி வைப்பாங்களோ அப்படி உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இது asiyassamaithuasathalam.
இன்றைக்கி என் பால்கனி தொட்டியில் விளைந்த தக்காளியை பறிப்பு, அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்மளே விளைவிச்சு அதை பறித்து சமைக்கும்போது இருக்கிற சந்தோஷம் தனி தான். அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுறது அது டபுள் மகிழ்ச்சியை தரும். இப்போ இதில் உள்ள பழத்தை எடுத்து தான் நம்ம மீன் குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு அரை கிலோ கிட்ட பழம் பறித்தேன் நான்.
இது இருக்கட்டுமா?
வாங்க கிச்சன் போகலாம். ஒரு சிலர் வந்து மீன் சுத்தம் பண்ணுறதையும் காட்டுங்கன்னு சொன்னீங்க. அதுக்காக தான் மீன் சுத்தம் செய்கிறதையும் இந்த பகிர்வில் இணைச்சிருக்கேன். வழக்கம் போல் வால் பகுதியிலேருந்து தலையை நோக்கி செதில் கத்தியால் செதுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் கத்திரி எடுத்து சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தலையை கட் பண்ணி வயிற்றையும் கட் பண்ணிடுங்க. வயிற்றுல செனை இருந்தால் அதை விட்டுருங்க, பாலை இருந்தால் எடுத்து போட்டுருங்க. இப்படி ஒவ்வொரு மீனாக சுத்தம் பண்ணி எடுக்கணும். நான் ஒரு பத்து பன்னிரெண்டு மீன் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து ஒரு கால் மணி நேரத்தில் நான் சுத்தம் பண்ணிட்டேன். இப்படி கத்திரி வச்சுக்கிட்டிங்கன்னா வசதியாக இருக்கும் சிங்கில் க்ளீன் பண்ணுறதுக்கு. அருவமனைனா நம்ம உட்காந்துட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ சிங்க்லலாம் நின்றுட்டு க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு கத்தி கத்திரி தான் வசதிப்படும். ஒரு நல்ல கிச்சன் சிசர்ஸ் வாங்கிக்கோங்க, நல்ல வசதியாக இருக்கும். தலையை கட் பண்ணி வயிற்றை கட் பண்ணி வயிற்றில் உள்ள கழிவை எடுத்து செதுக்கி எடுத்தால் முடிஞ்சு போச்சு. குயிக்காக இப்படி க்ளீன் பண்ணிடலாம் நீங்கள். இதே மாதிரி எல்லா மீனையுமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஹைப்பர் மார்க்கெட்டில் இந்த சின்ன மீன்லாம் க்ளீன் பண்ணி தரமாட்டாங்க, நாம் தான் வீட்டில் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு பாலித்தீன் கவர் விரித்து பண்ணதுனால சிங்க்கு க்ளீனாக இருக்குது. இப்போ அந்த கத்தி கத்திரியெல்லாம் நல்லா கழுவிடலாம். மீனை வந்து நாலஞ்சு தண்ணி வச்சு அலசணும். அலசும் போதே வயிற்றில் உள்ள ரத்தம் இதெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. அந்த அதாவது க்ளீனாக தண்ணி இருக்கணும், அது வரைக்கும் அலசுங்க. அப்போனா மீன் வாடையே இருக்காது. ஒரு ஒரு மீனாக பார்த்து வயிற்றில் உள்ள ரத்தத்தை எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சுத்தமாக இருக்கும்.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடித்து விட்டுருங்க. வழக்கம் போல் மஞ்சள் தூள் உப்பு போட்டு மீனை விரவி வைங்க. அப்புறமா ஃபைனலாக ஒரு தண்ணி விட்டு அலசி மீனை வடித்து எடுக்கணும். நான் மீன் மார்க்கெட் போனேன்னா கொஞ்சம் நாலஞ்சு வெரைட்டி மீன் வாங்கி இப்படி க்ளீன் பண்ணிக்குவேன். அப்புறம் வந்து சிங்கை கழுவி விட்டுருங்க. உடனே சிங்கை சுத்தம் பண்ணால் வாடை இருக்காது. அந்த கழிவையும் கார்பேஜ் ரூமில் கொண்டு போட்டுடணும். இப்போ மீனை வந்து நான் தண்ணி வடிய வச்சுருக்கேன். மீன் சுத்தம் பண்ண இடத்தையும் நல்லா உடனே கழுவி பாத்திரத்தையும் கழுவி நகர்த்திருங்க கையோட. அப்போனா வந்து வ வெடக்கு வாடையும் இருக்காது, நமக்கே நம்ம சுத்தமாக ஃபீல் பண்ணுவோம். தண்ணி வடிய வச்சு வச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நான் பொரிக்கிறதுக்கு மீனை வந்து கீறி விட்டுட்ருக்கேன். இந்த மீன் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால கீறி விடுறேன். சின்ன சாலை மீன்னா கூட முழுசாக அப்படியே பொரிச்சிடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, மிளகு சீரகத்தூள், எலுமிச்சப்பழம் போட்டு விரவி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. ரெண்டு டு மூணு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு கால் தேக்கரண்டி வெந்தயம் போடுறேன். வெந்தயம் மட்டும்தான் நம்ம தாளிக்க போடுறோம். அப்புறம் கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதே அளவு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. அப்புறம் தேவைக்கு உப்பு போட்டு வதக்குறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிற மீன் குழம்பு. எல்லாம் மொத்தமாக போட்டு உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். இதுக்கு வந்து வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்த்துருக்கோம். சாலை மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அது எப்படி வச்சாலுமே குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெறும் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி, மிளகாய் தூள் ரெண்டு தேக்கரண்டி சேர்க்கணும். சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டிங்கன்னா அந்த தக்காளி எல்லாம் கூட்டு மாதிரி ஆயிடும். அப்புறம் நம்ம புளி பிணைஞ்சு ஊற்றணும். ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு போட்டு கரைச்சி வச்சு பிணைஞ்சு விடுங்க. மீன் முங்குற அளவு அந்த கொ குழம்பு கன்சிஸ்டன்சி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ புளி வாடை ம மிளகாய்த்தூள் வாடை மடங்கிடுச்சு. மீனை போடலாம். உப்பு புளி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு ஏழு மீன் போட்டு குழம்பு வைக்கிறேன். ஒரு நாலு மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். ரெண்டு பேருக்கு இது போதுமானதாக இருக்கும்.
மீனை போட்டு உலசி விட்டுக்கோங்க. அகப்பை போடாதீங்க, சாலை மீன் குயிக்காக வெந்துடும். நான் வந்து தேங்காய் விடுறேன். எங்கள் வீட்டில் அவங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றுனா பிடிக்கும், அதனால் கொஞ்சம் தேங்காய் விடுறேன். தேங்காய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டேன். தேங்காய் விட்டால் அந்த காரம் சரியாக வருங்கிறதுக்காக. இப்போ தேங்காய் வாடை மடங்கினோன்னா அடுப்பு அணைச்சிருங்க. மீன் குழம்பு தயாராகிடும். அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் மேலே வரும். ஃபைனலாக கொஞ்சோண்டு மல்லிக்கீரை அரிஞ்சு மேலே தூவிடுங்க. பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சா? இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். அடுத்து மீனை நம்ம பொரிக்க வேண்டியது தான். குயிக்காக வெந்துடும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீன் எப்படி வச்சாலுமே அந்த குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ மீன் ஊறிடுச்சு, பொரித்து எடுத்துடலாம். நான் காலையில் பூரி போட்டேன், அந்த எண்ணெய் இருந்துச்சு, ஸோ அதுலேயே பொரிச்சிட்டேன். அப்பளம் பொரிச்சிட்டு மீனை பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பரிமாறிடலாம். மீன் குழம்பு, அப்பளம், மீன் வறுவல் வச்சு பரிமாறலாம். Thanks for வாட்சிங். Kindly subscribe.